வங்கதேசத்தில் நடைபெற்ற தென்கிழக்கு நாடுகளுக்கான வூசூ போட்டி தமிழகத்தில் இருந்து இந்திய அணி சார்பாக விளையாடி தங்கம் உட்பட மூன்று பதக்கம் வென்ற கோவை மாணவி வங்கதேசத்தில் நடைபெற்ற சவுத் ஏசியன் ஸ்கூல் காம்பேக்ட் கேம்ஸ் வூசூ போட்டியில் ஒரு தங்கம் உட்பட மூன்று பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மாணவிக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு கோவை சிவானந்த காலனி பகுதியை சேர்ந்த ஆடிட்டர் சண்முக வடிவேல் சிவபிரியா ஆகியோரின் மகள் வேதஸ்ருதி சிறு வயது முதலே தற்காப்பு கலையே ஊசு போட்டிகளில் தேசிய சர்வதேச அளவில் சாதனை படைத்துள்ள மாணவி வேதஸ்ருதி அண்மையில் வங்கதேசத்தில் நடைபெற்ற சவுத் ஏஷியன் ஸ்கூல் காம்பேக்ட் கேம்ப்ஸ் ஊசு போட்டியில் இந்திய அணி சார்பாக கலந்து கொண்டார் ஈரான் ஈராக் இந்தியா பங்களாதேஷ் பூடான் நேபாள் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர் எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து வேதஸ்ருதி நான் வந்து தமிழ்நாடுல இருந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி சவுத் ஏசியன் ஸ்கூல் காம்பேட் கேம்ஸ் போயிட்டு வந்து ஆஹ் அப்புறமா நான் வந்து வித்யாநிகேத்தன் ஸ்கூல்ல படிக்கிறேன் நான் வந்து சவுத் ஏசியன் ஸ்கூல் காம்பேட் கேம்ஸ்ல ஊஷு கேமை இந்தியாக்காக ரெப்ரசென்ட் பண்ணேன் அதுல வந்து ஷான்சு டவுலுன்னு ரெண்டு நடஞ்சதுல வந்து டவுனில் வந்து நான்குவான் கேட் நான்குவான் நன்கொன் நந்தா வந்து மூணு கேட்டகரியை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு கோல்டு அப்புறம் ரெண்டு சில்வர் வின் பண்ணேன் அதில் வந்து டோட்டலாக ஆறு கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ஆறு சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ் அதில் வந்து நாங்கள் எல்லாத்தையும் பீட் பண்ணி நாங்கள் இந்த மெடல் வாங்கியிருக்கோம் அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து டோட்டலாக பன்னெண்டு பேர் போயிருந்தோம் அதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நான் ஒரு நான் மட்டும்தான் போயிருக்கேன் அது ரொம்ப பெருமையாக இருக்குது அதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்தது வந்துட்டு தமிழ்நாடோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கும் இப்போ நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் எங்களோட உஷு அசோசியேஷன் ப்ரெசிடென்ட் மிஸ்டர் அலெக்ஸாப்பாவு அப்புறம் எங்கள் செக்ரட்டரி மிஸ்டர் ஜான்சன் அப்புறம் எங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட செக்ரட்டரி கணேசன் சார் எல்லாரும் எல்லோரும் என்னை ஹெல்ப் பண்ணி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க என்னோட பேரண்ட்ஸோட ஹெல்ப்னாலதான் வந்து எல்லாமே முடிஞ்சது தேங்க்யூ